Welcome to Swetha Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் நம்ம ஏர்த்தோட மோஸ்ட் மிஸ்டீரியஸ் பிளேஸ் பற்றி பேசலாம். அண்டார்டிகா. இது ஐஸில் கவரான ஒரு பெரிய காண்டினென்ட். ஆனால் இது சயின்ஸ்க்கும் ஹிஸ்ட்ரிக்கும் ஒரு பசில் மாதிரி. அண்டார்டிகா இப்போ ஃபுல்லாக ஐஸில் இருக்குது. ஆனால் பல மில்லியன் மில்லியன் இயர்ஸ் முன்னாடி இது ஒரு க்ரீன் லேண்டு. ஃபாரஸ்ட், ரிவர்ஸ், ஹெட்டா டைனோசர்ஸும் இருந்திருக்கு. ஃபாசில் ஃபியூவல்ஸ் கூட வந்து இங்கே இருந்ததாக எவிடன்ஸ் இருக்குது. ஸோ 2006இல் வந்து சயின்டிஸ்ட் ஒரு மேக்னெட்டிக் அனாமலி டிடெக்ட் பண்ணாங்க இங்கே LakeVostok கீழே. இது ஒரு ஹிட் பண்ண ஸ்பாட்டுன்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ ஏன்ஷியன்ட் ஸ்ட்ரக்சர்ஸ் நிறைய இதில் வந்து இருக்குது. இது வந்து கிளியர் ஆன்சர்ஸ் இல்லை, ஆனால் இது வந்து ஒரு ரியல் மிஸ்ட்ரியான பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஆல்சோ LakeVostok ice கீழே இருந்த வாட்டர்லாம் சயின்டிஸ்ட் கீழே இருந்த வாட்டர்ஸில் சயின்டிஸ்ட் வந்து பாக்டீரியாஸ் நிறையா கண்டுபிடிச்சிருக்காங்க. இது வந்து 14 million years old life form அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு மார்ஸ் இல்லை யூரோப்பா மூனில் லைஃப் இருக்குன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அண்டார்டிகா ஐஸ் மெல்ட் ஆகுது. இது காண்டினென்ட், ஆனால் சீ லெவல் ரொம்ப பெருசாக இன்க்ரீஸ் ஆகும். சென்னை, மும்பை, லண்டன் எல்லா கோஸ்டல் ஏரியாஸ் சிட்டிஸ்க்கும் இது வந்து ரொம்ப டேஞ்சராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்நெட்டில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கிற தியரி, அண்டார்டிகாவில் சீக்ரெட் நாசி பேஸ் இருந்ததாம், இல்லை ஏலியன்ஸ் பேஸாம். அதாவது pyramid shaped mountain, aliens base, secret Nazi base, இதெல்லாம் வந்து ஒரு கான்ஸ்பிரன்சி தியரிஸ் தான். பட் இதெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் இல்லை, பட் இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்பிரன்சி தியரி வந்து ஓடிட்டே இருக்குது. ஸோ இது ஒரு ஐஸ் வேர்ல்டு, ஆனால் ஒரு நம்ம எர்த்தோட பாஸ்ட் அண்ட் ஃப்யூச்சரை புரிஞ்சிக்க இது ரொம்ப முக்கியம். அண்ட் ஆல்சோ இந்த டாபிக் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது, இது வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து தந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.